ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம farm update video தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா farm update போட்டு, இன்னைக்கு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். விதைகள் எல்லாம் போட்டு பா பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி பாருங்க, செடிகள் எல்லாம் நல்லா செழிப்பாக வளர்ந்து பந்தல் ஃபுல்லாகவே நிரம்பியாச்சு, கொடிகள் எல்லாமே. இன்னைக்கு வந்து farm update மட்டும் இல்லை, சின்ன சின்ன அறுவடையும் பண்ண போகிறோம். சின்ன சின்ன அறுவடைனா வெள்ளரி, அப்புறம் கீரை கொஞ்சம் வந்து வந்திருக்கு, அதெல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் update பார்க்கறது பார்த்தீங்கன்னா கான். கான் வந்து ரெண்டு வெரைட்டி ஃபர்ஸ்ட் போட்டேன் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வந்து அந்த சிகப்பு கலர் கான் போட்டேன், அதுக்கப்புறம் வந்து அந்த வெள்ளை கலர் கான் போட்டேன். சிகப்பு கலர் கான் கொஞ்சம் முன்னாடியே போட்டுட்டேன். சரி, இது வந்து பூ பூ ரெண்டு பக்கத்துல பக்கத்துல வைக்கிறதுனால கிராஸ் பாலினேஷன் ஆனாலும் ஆகும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. கிடையாது. ஏன்னா இது வந்து நான் ஃபர்ஸ்ட் வச்சுட்டேன். இது வந்து பூ பூத்து இப்போ முடிஞ்சிருச்சு. இப்பதான் வந்து வெள்ளை கலர் கான் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இதுல வந்து ஒரு த தப்பு பண்ணிட்டேன். என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இது விதை போட்டு வீட்லயே ரொம்ப நாள் அந்த நர்சரி ட்ரேவ்லயே இருந்துருச்சுங்க. அதனால அங்கேயே கொஞ்சம் முத்திடுச்சு. இங்க வச்சு வந்து அந்த அளவு செழிப்பா வந்து வளரலை. சின்னதா இருக்கும் போதே பூ வச்சிருச்சு. கான் இருக்கு பாருங்க. ஆனா இதுல எந்த அளவு கான் இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. சரி, ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால முதல் அனுபவம் நம்ம வந்து நிலத்துல போட்டது இதான் ஃபர்ஸ்ட். அதனால அடுத்த தடவை நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வந்து கரெக்டான ஸ்டேஜ்ல வந்து நான் நட்டுட்டேன். ஆஹ் விதை நர்சரி ட்ரேல போட்டு ஒரு ஒரு வாரத்திலேயே கொண்டாந்து இங்க வந்து நட்டுட்டேன். அதனால இது வந்து ஜம்முன்னு வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா கொத்தவரை இங்க பாருங்க, ரெண்டு லைன் போட்டிருக்கேன் பாருங்க, ரெண்டு லைன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மழைங்க இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாவே பாத்தீங்கன்னா மழை. இன்னைக்குதான் மழை இல்லை. மழை பெஞ்சப்ப பாத்தீங்கன்னா மண் ரொம்ப ஈரப்பதமா இருக்கும்போது இந்த இலைக்கு அடியில பாத்தீங்கன்னா கருப்பு கருப்பா அந்த நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த நோய் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குது. இனிமே இப்படியே கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சுது அப்படின்னா இதுக்கு மேல வர்ற இலைகள் வந்து கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிரும். நல்லாவே வந்துட்டு இருக்குது. ரெண்டு லைன் வந்து கொத்தவரை போட்டிருக்கேன். அப்புறம் அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இது சிகப்பு வெண்டை. சிகப்பு வெண்டையில இப்பதான் பூ மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்க. எல்லாமே மொட்டுகள் எல்லாம். இது வந்து கொஞ்சம் கிட்ட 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 போட்டேங்க. இதுல வந்து இந்த லைன்ல ஒரு ஏழு கொத்த ஏழு வெண்டைக்காய் இருந்தா போதும் சிகப்பு வெண்டை. நான் என்ன பண்ணிட்டேன்னா பத்து பதினொன்னு போட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆர்வ கோளாறு ஃபர்ஸ்ட்ல வந்து விதை போடும்போது நமக்கு அந்த கேப் தெரிய மாட்டேங்குது. அது செடி வளர வளரதான் அந்த கேப் தெரியுது. அதெல்லாம் போட்டு விட்டேன். சரி பரவாயில்ல, வர்ற வரைக்கும் வரட்டுன்ட்டு விட்டாச்சு. அப்படியே பாத்தீங்கன்னா பின்னாடி பாருங்க, அந்த புறம் அந்த சைடு வந்து ஒரு மூணு புடலங்காய் கொடி போட்டு விட்டுருக்கேன். அது என்ன கொடின்ட்டு சரியா எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை, காய் காய்ச்சாதே தெரியும். எல்லாம் பந்தலுக்கு போய் பூ வைக்க ஆரம்பிச்சாச்சு.
மூணு புடலங்காய் கொடி இருக்கு. அங்கனக்கே பாத்தீங்கன்னா கொடி உருளை போட்டிருக்கேன். அந்த லைன்லயே ஒரு ரெண்டு கொடி உருளை வந்து போட்டு விட்டுருக்கேன். எனக்கு என்னன்னா நம்ம கொடி உருளைக்கு இந்த பந்தல் ஃபுல்லா தேவைப்படும், பத்தாது. சரி, கொடி உருளையெல்லாம் நமக்கு காய் வர்றதுக்கு நவம்பர் டிசம்பர் ஆகும். அதுக்குள்ள வந்து இந்த புடலங்காய் எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிடலாம், நம்ம சீடு கலெக்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கேன். பாப்போங்களே. இப்பதான் புடலங்காய் படர்ந்து எல்லாம் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பிஞ்சு ஒன்று ஒன்று போட்டிருக்கு. எப்படியும் நான் ஒரு பத்து நாளையில காய் வந்துரும்னு நினைக்கிறேன். பிஞ்சு சின்ன சின்னதா இருக்கு இப்பதான் எல்லாம். இது வந்து சிகப்பு கலர், அந்த பர்பிள் ராசவல்லி கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த கொடி இது. நாலு போட்டு விட்டுருக்கேன். இங்கே ஒன்று இருக்கு, அப்புறம் இங்க பாருங்க இங்கே ஒன்று இருக்கு, பக்கத்துலயே இங்க ஒன்று, இங்க ஒன்று இருக்கு. நாலு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் கேப் விட்டு தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் நமக்கு ஈல்டு கொடுக்கறதுக்கு நமக்கு பொங்கல் டைம் ஆயிடும். அதனால இடையில பாத்தீங்கன்னா குண்டு வெள்ளரி போட்டு விட்டுருக்கேன். இது பாருங்க, இங்க ஒரு குண்டு வெள்ளரி, அப்புறம் இங்க பாருங்க இங்க ஒரு குண்டு வெள்ளரி போட்டு விட்டுருக்கேன். அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா சிகப்பு கலர் காராமணி லாங் பீன். நம்ம தோட்டத்துல அறுவடை பண்ணுவோம் பாத்தீங்களா, மாடி தோட்டத்துல. அந்த சீடு வெளியிலயும் கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால நம்ம தோட்டத்துல எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக லாங் பீனும் போட்டு விட்டுருக்கேன். ஒரு பத்து கொடி வந்து போட்டு விட்டுருக்கேன் நேரா. இப்பதான் இதுல பூ வைக்க ஆரம்பிச்சிருக்குது. கொஞ்சம் பூக்கள் உதிர்வு இருக்கு. இப்ப மழை பெஞ்சது பாருங்க ஒரு நாலு நாளா, அந்த மழையில வந்து பூவெல்லாம் கொஞ்சம் உதிர்ந்து போயிடுச்சு. நல்ல மழைங்க நாலு நாளா. அப்படியே பாத்தீங்கன்னா இங்கனைக்கு வந்து செடி பட்டாவரை ஒரு பத்து செடிக்கு மேல போட்டிருக்கேங்க. பத்துல இருந்து பதினஞ்சு இருக்குன்ட்டு நினைக்கிறேன். இப்ப என்ன ஒண்ணு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த செடி பட்டாவரைக்கு பக்கத்துல இங்கனைக்கு வந்து காராமணி, குட்டை காராமணி இருக்கு பாருங்க, அது போட்டு விட்டுருக்கேன். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடும்போது நர்சரி ட்ரேவில் நிறைய போட்டு வச்சிருந்தேன். அங்க நிறைய இருந்தனால எல்லாத்தையும் கொண்டாந்து நட்டு விட்டுட்டேன். அது ஃபுல்லா பந்தல் ஃபுல்லா படர்ந்து இப்ப அந்த செடி பட்டா வரைக்கும் கொஞ்சம் வெயில் கிடைக்காது போல இருக்கு. சரி, இதுல கொஞ்சம் காய் அறுவடை பண்ணி கொஞ்சம் சீடு கலெக்ட் பண்ணிட்டா பிடுங்கிடலாம், இதுக்கு வெயில் அடிக்கும் அப்படின்ட்டு பார்த்தா கொஞ்சம் பூக்கள் வந்து உதிர்ந்துகிட்டே இருக்கு. இதை பாருங்க, காய் இருக்கு பாருங்க. இப்பதான் பிஞ்சுகள் வந்து நிக்க ஆரம்பிச்சிருக்குது. இங்க பாருங்க நிறைய காய் போட்டிருக்கு பாருங்க. இங்க ஒரு ரெண்டு மூணு புடலங்காய் இருக்கு. காய் காய்ச்சாதான் தெரியும் இது என்ன புடலங்காய் அப்படின்ட்டு. அப்புறம் இது வந்து பழ வெள்ளரி. இங்க பாருங்க பிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இது பாத்தீங்கன்னா ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு. ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு வந்து ஒரு ரெண்டு கொடி தான் போட்டு விட்டுருக்கேன். இதெல்லாம் நமக்கு அறுவடைக்கு வரத்துக்கு லேட் ஆகுங்க. அதுக்குள்ள எல்லாம் இதெல்லாம் அறுவடை பண்ணி நான் பிடுங்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எனக்கு பழம் வெள்ளரி ஒரு ரெண்டு கொடி இருக்கு இந்த இடத்துனைக்கு. கருப்பு மிளகா நம்ம மாடி தோட்டத்துல க்ரோ பேக்ல இருந்தது இல்லைங்களா, அந்த பேக்கோட எடுத்தாந்து இங்க நட்டு வச்சிருக்கோம். இன்னும் வந்து சரியா அவங்க வேர் பிடிச்சி வரல. ஏன்னா நடும்போது அந்த மண்ணை உதிர்ந்து போயிடுச்சான். நான் நடும்போது இல்லை, என் கணவரும் பையனை தான் எடுத்துட்டு வந்து நட்டாங்க. அது வந்து அப்படியே எடுத்து வைக்க முடியல, மண்ணை உதிர்ந்துருச்சு. அதனால அது வேர் பிடிச்சி வர்றது கொஞ்சம் டைம் எடுக்கும்ட்டு சொன்னாங்க. நான் பார்க்கல நடும்போது, அது கொஞ்சம் இன்னும் பிக்கப் ஆகல.
இங்க வந்து இந்த லைன்ல பாத்தீங்கன்னா என்னன்னா ஒரு மூணு கொடி பிஞ்சு வெள்ளரி, ஒரு ரெண்டு கொடி பாகற்காய் கொடி வந்து போட்டு விட்டுருக்காங்க. கொஞ்சம் இதையும் கிட்ட கிட்ட தான் போட்டு விட்டேன். பாகற்காய் கொடி எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க, இடம் பத்தாம. பிஞ்சு வெள்ளரியில காய் வந்தாச்சு. இங்க பாருங்க, இன்னைக்கு அறுவடை பண்ணலாம் அந்த பிஞ்சு வெள்ளரிய. இது ஒண்ணு. அப்புறம் இங்க பாருங்க, இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ரெண்டு காய் இருக்கு. அப்புறம் இன்னொரு இடத்துக்கு ஒரு மூணு கொடி போட்டு விட்டுருக்கேன், அது அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து கீழே பாருங்க, இந்த லைன் ஃபுல்லா செடி கோழி அவரை வந்து போட்டு விட்டுருக்கேன். கோழி அவரைனா நம்ம கொடியிலேயே பாத்தீங்கன்னா மெலிசா இருக்கும் பாத்தீங்களா, நம்ம கொடி கோழி அவரைன்ட்டு சொல்றோம் பாருங்க, அது மாதிரி இது வந்து செடி கோழி அவரை, ஆஹ் மெலிசா இருக்கும், பச்சை கலர் தான். நம்ம கேட்லாக்ல வந்து சீட் லிஸ்ட்ல இருக்குதுங்க அந்த விதை கூட. இப்பதான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்குது எல்லாம். செடியும் பாத்தீங்கன்னா இப்பதான் கொஞ்சம் செழிப்பா வளர ஆரம்பிச்சிருக்குது. பூக்களும் வச்சுக்கிட்டு இருக்குது. இப்ப பெஞ்ச மழையில கொஞ்சம் பூக்கள் கூட உதிர்ந்துருச்சு. இங்க பாருங்க, பூவெல்லாம் உதிர்ந்துருச்சு. மறுபடியும் இப்ப பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. கொஞ்சம் தேமூர் கரைசல் வந்து தெளிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதே நம்ம மாடி தோட்டத்துல பராமரிக்கிறதுக்கும் இங்க பராமரிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. அங்க வந்து நம்ம க்ரோ பேக்ஸ்ல ஈஸியா உரம் கொடுக்கறதுக்குலாம் கொஞ்சம் சௌரியமா இருக்கு. இதுல வந்து தரையில வந்து அந்த உரம் கொடுக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது, எப்படி கொடுக்கலாம் என்ன அப்படின்ட்டு கொஞ்சம் பிடிபட மாட்டேங்குது. இப்பதான் போன வாரம் தான் உரம் வந்து கொடுத்தோம். மாட்டு எரு, மண்புழு உரம், அப்புறம் மீன் அமிலம் எல்லாம் கொடுத்தோம். மழை பெஞ்சு அது உரம் கொடுத்து அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு எல்லாம் தண்ணியோட வெளியில ஹோல் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுல கரைஞ்சி போயிடுச்சு. மறுபடியும் உரம் கொடுக்கணும், கொஞ்சம் மாட்டு எரு தான் கொடுக்கணும். அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒரு பாகற்காய் கொடி பிஞ்சு போட ஆரம்பிச்சாச்சு இந்த பாகற்காயில. இங்க பாருங்க, வெள்ளை பாகற்காய், இது வெள்ளை பாகற்காய். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ஒரு மூணு பீர்க்கங்காய் கொடி போட்டு விட்டுருக்கேன் இந்த இடத்துக்கு. அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா அங்க லைனா வந்து ஒரு நாலு ராசவள்ளி கிழங்குல வந்து வெள்ளை கலர் ராசவள்ளி கிழங்கு. அங்க சொன்னது பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் ராசவள்ளி கிழங்கு. இது வந்து வெள்ளை, வெள்ளையில நாலு போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் இது பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது சிறுவள்ளி கிழங்கு வந்து அந்த பார் போட்டு வச்சோம் இல்லைங்களா, சிறுவள்ளி கிழங்கு. சிறுவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப கொடி மாதிரி போகாது, அந்த பந்தலுக்கு மேல போயிட்டு சுத்திலும் ஒரு நாலு அடி தான் இருக்கும், அதுக்கு மேல போகாது. இது இப்படிதான் இருக்கும். ஒரு ஒன்பது கொடி போட்டு விட்டுருக்கேன். சிறுவள்ளி கிழங்கு கிழங்குல பாத்தீங்கன்னா அந்த முள்ளு முள்ளா இருக்கும் பாருங்க, முள்ளு முள்ளா இருக்கும் அது. இது கிழங்கு வந்து பொரியல் பண்ணலாம், நம்ம உருளைக்கிழங்கு மாதிரி பொரியல் பண்ணா அவ்வளோ அருமையா இருக்குங்க. இந்த வருஷம் தான் நம்ம மாடி தோட்டத்துல வந்து ஒரு ரெண்டு பேக்ல அறுவடை பண்ணணும். நிறையவே நமக்கு வந்து ஈல்டு கிடைச்சிது இந்த வருஷம். அந்த கரையிலேயே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நட்டு விட்டோம். இப்போ பெஞ்ச மழைக்கு எல்லாம் கரைஞ்சி வெங்காயம்லாம் வெளியில கொஞ்சம் தெரியுது பாருங்க.
ஏன்னா நமக்கு சிறுவள்ளி கிழங்குலாம் அறுவடைக்கு வர்றதுக்கு எப்படி பத்து மாசம் ஆகும். பொங்கல் டைம்ல தான் அறுவடை பண்ணுவோம். அதுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன வெங்காயம், கீரை இந்த மாதிரி இந்த கரையில போட்டு ஈல்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போட்டு விட்டுருக்கேன். எங்களுக்கு ஒரு செம்பருத்தி பிளான்ட் வச்சிருக்கேன், நாட்டு செம்பருத்தி. நம்ம மாடி தோட்டத்துல இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கட்டிங் போட்டு வச்சிருந்தேன் கவர்ல, அதை கொண்டாந்து எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து செடி தம்பட்டவரை. இது வந்து அந்த அந்த பார் இருக்கு இல்லைங்களா, அந்த மேட்டு பாத்திக்கு இடையில பள்ளம் இருக்கும் பாருங்க. அந்த பள்ளம் சும்மா இருக்கே, ரொம்ப அகலமா இருக்கே, சும்மா இருக்கே, ஏன் அதை வந்து இடத்த வேஸ்ட் பண்ணுவானே, அந்த மஞ்சள் வர்றதுக்குள்ள நம்ம இதுல ஏதாவது காய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி செடி தம்பட்டவரை போட்டு விட்டுருக்கோம். அப்புறம் மஞ்சள் பார்த்தீங்கன்னா மூணு மேட்டு பாத்தி, அதாவது மூணு பார்ல வந்து நடவு பண்ணேன். ஒரு பார்ல பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர், அந்த ஆரஞ்சு கலர் கஸ்தூரி மஞ்சள் போட்டேன். அப்புறம் கருமஞ்சள் வந்து போட்டேன். இதுல போட்டது பார்த்தீங்கன்னா பாதி வந்து இந்த வளர்ந்து இருக்கு பாத்தீங்களா, இது வந்து கஸ்தூரி மஞ்சள். மீதி பாதி வந்து க கருமஞ்சள். கருமஞ்சள் கொஞ்சம் இந்த வெயிலுக்கு கருகுன மாதிரி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு வளர்ச்சி. இதுல பாதி கருமஞ்சளும் பாரு பாதி கஸ்தூரி மஞ்சளும் போட்டு விட்டுருந்தேன். அடுத்து இந்த பார் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கருமஞ்சள். இந்த ரெண்டாவது பார்ல கொஞ்சம் வளர்ச்சி ஸ்லோவா தான் இருக்கு பாருங்க. அதுக்கு பின்னாடியே பாருங்க, இங்கிட்டு ஒரே ஒரு வெள்ளரி கொடி, தூரம் வந்து காமிங்க, ஒரே ஒரு வெள்ளரி கொடி இங்க எனக்கு இருக்குதுங்க. அது ஒண்ணு போடும்போது அதோட வளர்ச்சி எப்படி இருக்கு பாருங்க. அங்க வந்து மூணு பக்கத்துல பக்கத்துல இருந்தனால அதோட வளர்ச்சி ஸ்லோவா இருந்தது. இந்த இடத்துல இங்க ஒண்ணுதான் இருக்குது. சூப்பரா ஜம்முன்னு வந்திருக்குது. இதுல காய் பாருங்க, இங்க ஒரு பிஞ்சு இருக்கு. இதை பாத்தீங்களா, இங்க ஒண்ணு இருக்கு. பிஞ்சு நிறைய போட்டிருக்கு இப்ப. இதுல கீழெல்லாம் இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு ஜம்முன்னு. அப்படியே அந்த சைடு இன்னும் கொஞ்சம் தள்ளி ஒரு வெள்ளரி இருக்கு, பிஞ்சு வெள்ளரி இருக்கு. அடுத்து மூணாவது பார்ல பாத்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், அந்த ஆரஞ்சு கலர் கஸ்தூரி மஞ்சள், அது அந்த பார் ஃபுல்லாவே இருக்கு. அது கொஞ்சம் ஜம்முன்னு வளர்ந்து வந்துட்டு இருக்குது. என்ன ஒண்ணு, இந்த பார்ல வச்சிருக்கனால தண்ணி விட்டாலும் கொஞ்சம் சீக்கிரம் காஞ்சி போயிடுதுங்க. இதே அந்த பள்ளம், இப்ப நான் நிக்கிறேன் பாருங்க, குழி, இந்த குழி இல்லைன்னா கொஞ்சம் ஈரம் வந்து இருக்குது. இந்த பார்ல வந்து நம்ம எதுவும் நடும்போது அந்த ஈரம் வந்து காஞ்சி போயிடுது. அதுதான் ப்ராப்ளமா இருக்கு. அதனாலதான் அந்த க கருமஞ்சள் வந்து கொஞ்சம் கருகி போயிடுச்சோ என்னவோ தெரியல. அந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னா லாங் பீன் வந்து அந்த பச்சை கலர் லாங் பீன் போட்டு விட்டுருக்கேன். ஒரு பத்து கொடி போட்டு விட்டுருக்கேங்க. நிறைய பேர் பச்சை கலர் லாங் பீன் சீடு வேணும், சிகப்பு கலர் லாங் பீன் சீடு வேணும்னு தான் கேக்குறீங்க. அதனாலதான் இது கொஞ்சம் நிறையவே போட்டு விட்டுருக்கேன். இன்னும் ரெண்டு மாசம் ஆகும். இது இன்னும் பூ வைக்க ஆரம்பிக்கல. பூ வச்சு காய் வச்சு அது காஞ்சி நம்ம அதுல விதை சேகரிக்கிறதுக்கு எப்படின்னு ரெண்டு மாசம் ஆகும். இப்போ வந்து ஒரு பாதி பார்த்தோம், ஒரு பாதியில பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்த பாதி பார்க்க போறோம். அதுல வந்து செடிகள் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதா தான் இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம்.
இங்கனைக்கு வந்து ஒரு பத்துக்கு பத்து இடம் விட்டுருக்கோங்க. இது எதுக்காக அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஷெட்டு போடுறதுக்கு. ஏன்னா ஷெட்டு போட்டால் தான் கரண்ட்டு கொடுப்பாங்க. நம்ம கரண்ட்டு வாங்கினாதான் நம்ம தண்ணி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி ஒரு பத்துக்கு பத்து வந்து இடம் விட்டுருக்கோம். ஆனால் இப்போ வந்து ஷெட்டு போடலை. ஏன்னா தண்ணி விடுறதுக்கு அந்த அளவு கஷ்டம் தெரியல. ஏன்னா நம்ம மோட்ரு போட்டு தண்ணி வந்தா கூட கொஞ்சம் மெலிசாதான் வருது. இது நம்ம அடிக்கும் போது தண்ணி நிறைய வருது பாருங்க. தண்ணி வந்து நிறைய வருது. இதுல நிறைய ஊத்துது பாத்தீங்களா? இது தண்ணி நிறைய வரும்போது நாங்க இங்க வாய்க்கா மாதிரி விட்டுருவோங்க இன்னைக்கு. இப்ப மழை பெஞ்சனால வாய்க்காலாம் கொஞ்சம் கரைஞ்சிருக்கு. இந்த மாதிரி விட்டு ஒவ்வொரு மடையா திருப்பி திருப்பி விட்டுக்கிறது ரொம்ப ஈஸியாவே இருக்கு. ஒரு இந்த பாதி பகுதிக்கு விடுறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகல, கம்மியா தான் ஆகுது. அது நம்ம அடிக்கிறத பொறுத்து இருக்கு. அந்த சைடு அந்த மாதிரியே தான் விட்டுக்கிறது. இங்கிட்ட இருந்து ஒரு ஓசு கொண்டு போயிட்டு கட்டி போட்டுருவோம். அங்க அப்படியே பாத்தி மாதிரி இருக்கும், வெட்டி வெட்டி விட்டுக்கிறது ஈஸியா தான் இருக்கு. அதனால இப்ப கரண்ட் வாங்குற ஐடியாவில இல்லை. சரி கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த பாதியில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்க போட்டிருக்கிறது வந்து புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையில வந்து சிகப்பு புளிச்சக்கீரை வந்து ஒரு ரெண்டு லைன் போட்டு விட்டுருக்கேன். இப்ப அறுவடை பண்ண வந்து தயாரா இருக்குது. எல்லாமே வளர்ந்து வந்துருச்சு பாருங்க. இது ரெண்டு லைன் இருக்கு இல்லைங்களா? ஒரு லைன்ல பத்து பத்து செடி மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லாம் பிடுங்கி சமைச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாத்தையும் விடும்போது அதுல விதை வராது. ஒரு பத்து செடி விட்டா போதும், அதுலதான் விதை வந்து திரட்சியா கிடைக்கும். அதனால இதுல ஒரு பத்து செடி, இந்த லைன்ல ஒரு பத்து செடி மட்டும் விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து நாட்டு மக்காச்சோளம். நாட்டு மக்காச்சோளம்னா அந்த மஞ்சள் கலரா இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு பத்து போட்டு விட்டுருக்கேன். கொஞ்சம் கிட்ட கிட்ட தான் இருக்குது எல்லாமே. அடுத்து இங்கனைக்கு பாத்தீங்கன்னா சிகப்பு வெண்டை, இந்த இடத்துக்கு ஒரு பத்து செடி கிட்ட போட்டு விட்டுருக்கேன். எல்லாம் பூ வைக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்து கீழே பாத்தீங்கன்னா இந்த நாலாவது லைன், நாலா அஞ்சாவது லைன் நினைக்கிறேன். இதுல வந்து இலவம்பாடி முள்ளு கத்திரி ஒரு அஞ்சு செடி வச்சு விட்டுருக்கேங்க. அஞ்சு செடி வச்சிருக்கேன். அதுல ஒரு நாலு செடி நல்லா இருக்கு. எல்லாம் இப்ப பேஞ்ச மழைக்கு செடி ஃபுல்லா மண்ணா இருக்கு பாருங்க. அதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா இது வந்து யானை தந்த வெண்டை போட்டு விட்டுருக்கேன் ஒரு லைனு. இது கொஞ்சம் பரவலா தான் போட்டிருக்கேன். அதுக்கு பக்கத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா வேலூர் முள்ளு கத்திரி. இந்த லைன்ல ஒரு அஞ்சு வேலூர் முள்ளு கத்திரி போட்டு விட்டுருக்கேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து மறுபடியும் ஒரு யானை தந்தை வெண்டை வந்து போட்டு விட்டுருக்கேன். கொஞ்சம் மாத்தி மாத்தி தான் போட்டு விட்டுருக்கேன். ஏன்னா கத்திரிக்காய் செடிகளை வந்து பக்கத்துல பக்கத்துல வைக்கும் போது ஒரு சில காயில வந்து கிராஸ் பாலினேஷன் ஆகி விதை கொஞ்சம் மாறி போயிடும். அதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு லைன் கத்திரிக்காய் வச்சுட்டு ஒரு லைன் பாத்தீங்கன்னா வெண்டை வச்சிருக்கேன், அப்புறம் கத்திரிக்காய் வச்சிருக்கேன், அடுத்து வெண்டை, அடுத்து கத்திரிக்காய், இந்த மாதிரி மாத்தி மாத்தி வச்சிருக்கேன். கத்திரிக்காயில பாத்தீங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது வெரைட்டி வச்சிருக்கேங்க. இலவம்பாடி முள்ளு கத்திரி, வேலூர் முள்ளு கத்திரி, வேங்கரி கத்திரி, செவந்தம்பாடி கத்திரி, பச்சை குண்டு கத்திரி, பச்சை நீட்டு கத்திரி, அப்புறம் ஊதா கொத்து கத்திரி, பிளாக் பியூட்டி, இந்த வெள்ளை நீட்டு கத்திரி நடணும் இடம் இல்லை. அதனால அந்த இந்த ஷெட்டு போடலான் இருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல போடலான் இருக்கோம். ஏன்னா இப்போ ஷெட்டு போடுற ஐடியா இல்லாததுனால. இது பார்த்தீங்கன்னா செடி தம்பட்டவரை. செடி தம்பட்டவரை நிறைய போட்டு விட்டுருக்கேங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு லைன் தான் போட்டு விட்டேன் இன்னைக்கு. இதுல வந்து ரெண்டு ரெண்டு விதை வந்து நான் போட்டு விட்டேன். அந்த ரெண்டு ரெண்டு விதையுமே முளைச்சனால ஒவ்வொரு செடியை விட்டுட்டு இதுல இருந்து ஒரு செடியை பிடுங்கி தான் அங்க நட்டேன். நான் மஞ்சள்கிட்ட காமிச்சேன் பாத்தீங்களா, அதுல வந்து எடுத்து நட்டேன். சரி, செடியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லி அங்க நட்டேன். இது வந்து என்ன ஒரு எப்படின்னு ஒரு பத்து பாஞ்சு நாளையில பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருட்டு நினைக்கிறேன். நல்லா ஜம்முன்னு வந்துகிட்டு இருக்குது. வாங்க அடுத்த பார்ப்போம். அடுத்து இது பாத்தீங்கன்னா ஜாம் புளிச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அந்த பூவையும் என்னத்தையும் எடுத்து அந்த ஜாம் செய்வாங்க பாருங்க, அந்த ஜாம் புளிச்சை இது. இது வந்து கொய்யா. கொய்யா வந்து கொஞ்சம் என்ட்ரன்ஸுக்கிட்டே நட்டிருக்கோம். கொய்யா ஒன்று நட்டிருக்கேன். ரெண்டு வந்து இந்த மரவள்ளி கிழங்கு ரெண்டு நட்டிருக்கேன் பாருங்க. இங்கே ஒன்று இங்கே ஒன்று நட்டிருக்கேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் இன்னும் கொஞ்சம் வேர் பிடிச்சிச்சா என்னன்னு தெரியல, ஏன்னா புதுசாக தளிர் எதுவும் வரலை. வாட்டர் ஆப்பிள் பிளான்ட் நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வாட்டர் ஆப்பிள் பிளான்ட்டை கொண்டாந்து இங்கே நட்டாச்சு. ஏன்னா தரையில வச்சிருக்காங்கங்க, நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அப்படியே கொத்து கொத்தா காய் வந்து தொங்குது. அதை பார்த்தோன்னு ஆசை, அதனால மாடியில இருந்ததை கொண்டாந்து இங்க வச்சாச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையை கொஞ்சம் போட்டு விட்டுருக்கேன், நட்டு விட்டுருக்கோம் பாருங்க அந்த தண்டை கொண்டாந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து farm update வந்து பார்த்தாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நேரில் பேசுகிறேன். கொஞ்சம் மூச்சு வாங்குது நேரில் பேசுறதுக்கு, கொஞ்சம் நே பேசுறதுக்கு வரமாட்டேங்குது மூச்சுல மூச்சு வாங்குறனால. இப்போ வந்து அந்த வெள்ளரிக்காயை அறுவடை பண்ணிடலாம். அப்புறம் அந்த புளிச்சக்கீரையும் கொஞ்சம் harvest பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நாளைக்கு சமையல் பண்ணுறதுக்கு பையன் இங்கே தான் இருந்தாங்க, பையனும் என் கணவரும். அதுக்குள்ள ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க, அதனால அவங்க பொருள் எடுத்து கொடுக்க போயிருக்காங்க. அவங்கள வச்சுதான் இன்னைக்கு வீடியோ பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்தோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும்ட்டு நினைக்கிறேன் அவங்க வர்றதுக்கு. நம்ம வந்து இந்த வெள்ளரிக்காயை வந்து அறுவடை பண்ணிடலாம். சீடுக்குன்னு சொல்லிட்டு பறிக்கிறனே அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் காயே வந்து சீடுக்கு வந்து விடக்கூடாதுங்க. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் காயை வந்து நம்ம பறிச்சிடலாம். செடி வந்து தாங்காது, கொஞ்சம் பட்டு போன மாதிரி ஆயிடும். கொஞ்சம் முத்தணும் அந்த செடி. செடி கொஞ்சம் திரட்சியா இருந்தா கூட கொஞ்சம் பரவாயில்ல. இது கிட்ட கிட்ட இருக்கிறனால அந்த மூணு செடியும் கொஞ்சம் திரட்சியா இல்லை, அதனால பறிச்சிடுவோம். ரெண்டு காய் பறிச்சுட்டு இங்க பாருங்க, பிஞ்சு பாருங்க இதுல இருக்கு இன்னும். இங்க பாத்தீங்களா, இங்க ஒண்ணு இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒண்ணு இருக்கு. இன்னும் உள்ள கூட எங்கேயோ ஒண்ணு இருந்தது, அது சரியா தெரிய மாட்டேங்குதுங்க, அது பச்சையாவே இருக்கிறனால. புளிச்சக்கீரையை பறிச்சுடுவோம். இப்ப புளிச்சக்கீரையை களைச்சி தான் எடுக்கணும். கொஞ்சம் சின்னதா பார்த்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பெருசா கொஞ்சம் திரட்சியா இருக்கிறதெல்லாம் விட்டு இவ்வளவும் ஒரே நாள்ல நம்ம பறிச்சு சமைக்க முடியாது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் பறிச்சு எடுக்கணும்.
எனக்கு வந்து பச்சை புளிச்ச கீரை தாங்க எங்களுக்கு பிடிக்கும். சிகப்பு மோஸ்ட்லி நான் சமைக்க மாட்டேன், ஏன்னா அது ரொம்ப புளிப்பாக இருக்கும். பச்சையும் போடணும், இடம் தான் இல்லை, இடம் இல்லாததுனால தான் போடலைங்க. க்ரோ பேக்ஸுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. அதில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மண்ணு பொல பொலன்னு இருக்கும். இதில் கொஞ்சம் கட்டியாக இருக்குது, பிடுங்கி எடுக்கிற மாதிரி இருக்குது. தண்ணி விட்டுட்டு பிடுங்கினோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வீடியோ பண்ணுறனால கொஞ்சம் தண்ணி விட்டுட்டோம்னா நச நச நசன்னு இருக்கும். அதனால வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அறுவடை பண்ணிட்டு அப்புறமா தண்ணி விடலாம் அப்படின்ட்டு தண்ணி இன்னும் விடலை. கீரை பறிச்சாச்சு. நம்ம ஒரு நாளைக்கு அவரை கீரை தான் பறிச்சிருக்கேன். இன்னொரு தடவை கூட பறிக்கணும், இவ்வளோ இது விடக்கூடாதுங்க, களைச்சி விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னும் ஒரு நாள் பறிக்கணும், இன்னும் ஒரு ரெண்டு நாள் கூட பறிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்ம்ல வந்து ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ணது பார்த்தீங்கன்னா புளிச்ச கீரையும் பிஞ்சு வெள்ளரியும் அறுவடை பண்ணியிருக்கோம். என் கணவர் வந்துட்டாங்க, பாருங்க. இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
இந்த வெள்ளரியா நான் சாப்பிட்றேன் கையில்
அவர் வரமாட்டாரு, சின்னவர் வீடியோவுக்கு வரமாட்டேங்கிறாரு.
நல்லா விட்டா வெளியில் ஓரமாக இருக்குது,
இப்ப முன்னாடியாவது வருவாரு. அதை உடைங்க, நல்லா இருக்குல்ல, சாப்பிடுங்க.
நல்லா பிஞ்சாக இருக்குது. ஆ
இது வந்து அந்த ப எங்க விற்பாங்க அது? நம்ம பஸ்ல எல்லாம் போறப்ப அங்க விற்பாங்க.
அது நம்ம பழ வெள்ளரி தான் வைப்பாங்க, பிஞ்சாக இருக்கும்.
பிஞ்சு வெள்ளரி தான் அது.
ஆ
இன்னும் கொஞ்சம் மெலிசாவே பறிச்சுவாங்க.
அது மெலிசாக இருக்கும். ஆ
இது மாதிரி பறிச்சாதான் பசங்களுக்கு பிடிக்குது. கொஞ்சம் முத்தட்டும் முத்தட்டும், ரொம்ப பிஞ்சா வேணாம் அப்படிங்கிறாங்க. இதுதான் அவங்களுக்கு பிடிக்குது. நல்லா இருக்கும்.
ம் கேமராமேன் கூட சாப்பிட்டு பண்பாடு.
நீங்க சாப்பிடுங்க.
அதுதான் இல்லை அப்படியே
இந்தா கண்ணு, இந்தாங்க.
கையில் வாங்கிக்க, உன்னை பார்க்க மாட்டாங்க.
அவரு இன்னும் வீடியோ குறை வெக்கப்படுறாரு. ம் பேசுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த தோட்டம் போட்டு ஒரு ரெண்டு மாதம் தான் முடியும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து நம்ம அந்தளவுக்கு பசுமையாக கொண்டு வந்துட்டோம். இப்போ எல்லா செடியும் வந்து பூ வச்சு பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே படிப்படியாக இப்போ இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு ஆடிப்பட்டத்துக்கு வந்து வெரைட்டி ஐட்டம்லாம் போட்டு விதெல்லாம் நம்ம சேகரிக்கலாம்னு ஒரு ஐடியாவில் தான் அந்த Farm ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் அந்த வரி
புடலங்காய் நீட்டு.
வரி வரி போடலை, நீட்டு பாம்பு போடலைன்னு சொல்லுவாங்கள்ல, பாம்பு போடலை, சிறகா வரை, மூக்குத்தி அவரை, இது மாதிரி ரேர் ஐட்டம்லாம் போட்டு எடுக்கலான்னு தான் இடம் மெயினாக ரெடி பண்ணது.
ம்
அதுக்குள்ளே இந்த புடலங்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அறுவடை எடுத்துருவோம். எல்லாமே விதை எடுக்கலான்னு தான் ஒரு ஐடியா.
வெளியில தான் வாங்கி கொடுக்குறோம். அதுவும் நம்பிக்கையான இடத்துல வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த விதையும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. கம்ப்ளைண்ட் பெருசா இது வரைக்கும் வந்தது கிடையாது. சிலர் வந்து அது முளைக்க போட தெரியாம ஏதாவது தவறு பண்ணி அவங்களுக்கு வந்து சில ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதை அந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து விதை வந்து சேகரிக்கலாம் அப்படின்ட்டு இறங்கியிருக்கோம். நல்லாவே வந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல நம்ம தோட்டத்திலேயே விதை வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்பவே பார்த்தீங்கன்னா இந்த குட்டக்காராமணியில விதை சேகரிக்க ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் பறிச்சு வச்சிருக்கோம். மற்றதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் வர்றதுக்கு. ரேர் வெரைட்டிலாம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட்ல போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஜூலை முடிஞ்சு, ஏன்னா ரெண்டு மாசமாவது டைம் ஆகும் இந்த விதை சேகரிக்கிறதுக்கு, ரெண்டு மூணு மாசமாவது ஆகும். அதுக்கு டைம் இருக்கு, போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதை எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணுற விதை தான். கத்திரி விதை பார்த்தா கத்திரி எட்டு ஐட்டம் ஏதோ டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிலாம் போட்டிருக்கோம்.
ம் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்.
அதெல்லாமே நம்ம முளைக்க வச்சு நம்ம நாற்று நட்டு ஃபுல்லாக நட்டுருக்கோம். இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் பாருங்கள், நம்ம கத்திரி இது தோட்டம் வந்து நல்லா ஒரு இதாக ஆயிரும் இந்த இந்த இடத்துலலாம்.
இப்போ இந்த விதை எல்லாமே நம்ம சேல்ஸுக்கு வச்சிருக்க விதை தான். சேல்ஸுக்கு வச்சிருக்க விதை தான் இதுல வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு சில விதைகள், இந்த கத்திரி விதைகள் வந்து நம்மள்ட்ட கேட்லாக்ல இல்லாத விதைகள் எல்லாம் போட்டிருக்கேன். அது வந்து கிடைக்கல, அது கொஞ்சம் தேடி வாங்கி தான் போட்டிருக்கேன். அதெல்லாம் அது நம்ம கேட்லாக்லேயே கிடையாது. அது இன்னும் கொஞ்சம் நாளையில வந்து கிடைக்கும் அதுவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம Farm update பார்த்தாச்சு. ஃபார்மில் வந்து ஒரு சின்ன அறுவடையும் பண்ணியாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.
நன்றி, வணக்கம்.